வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறது ஜாவாவை எப்படி install பண்ணுறதுண்டு. Java install பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு ஃபைல் jdk. அது நீங்கள் உங்கள் நண்பர்கிட்ட யார்கிட்டையும் இருந்தால் எடுக்கலாம், இல்லாட்டி நேரடியாக கூகுளுக்கு போய் ஜேடிகேன்னு டைப் பண்ணால் முதலாவதே வந்து நிற்க போகிறது அவங்களோட சைட், அதாவது சன் டெவலப்மெண்ட்டை. ஆனால் இப்போ அது ஒரக்கிள். அதில் முதலாவது நீங்கள் JDK SC standard edition, நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் அதுதான் நீங்கள் படிக்க போகிறீங்க. அதை கிளிக் பண்ண உடனே வரப்போகிறது இந்த மாதிரி பேஜ் உண்டு. அதில் உங்களோட பிளாட்ஃபார்ம் என்னன்னு கொடுக்கணும். அதாவது நீங்கள் பயன்படுத்துகிறது விண்டோவா இல்லாட்டி லினக்ஸா, அது உங்களை பொறுத்தது. நான் பயன்படுத்துகிறது விண்டோ. அதுக்கு பிறகு கண்டினியூன்னு கிளிக் பண்ண உடனே அவங்களுக்கு இதாக ஃபைல் ரெண்டு கேட்கும். ஓகே, 100 MB file உண்டு. டவுன்லோட் பண்ண உடனே இந்த மாதிரி ஃபைல் ஒன்று வரும். கிளிக் பண்ண அதை install பண்ணால் முதலாவது வரப்போகிறது ஏற்கனவே install பண்ணியிருந்தபடியாக அந்த மாதிரி மெசேஜ் ஒன்று வந்து எனக்கு. நீங்கள் முதல் தடவையாக install பண்ணால் அந்த மாதிரி மெசேஜ் ஒன்று வராது. சரி, நெக்ஸ்ட் ஸ்டெப் உங்களை இதுதான் நாங்கள் install பண்ண வேண்டிய ஃபைல்ஸ். அது கட்டாயம் சி டிரைவில் தான் இருக்கும். அப்போ தான் உங்களோட கம்பைலர் வந்து வினைத்திறனோட செயற்படும். ஓகே, Java ஏன் வந்தது? ஜாவாண்டா என்ன? Java வந்து சாதாரண ஒரு கப் ஆஃப் காஃபின்னு சொல்லுவாங்க. காரணம் அது போர்ட்டபிள். போர்ட்டபிள்ண்டா எந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்கும் அது ஒர்க் பண்ணும். சாதாரண மற்ற விண்டோஸ் .NETக்கு அதுக்கு வேறையா இப்போ അതിൻ്റെ தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக நிறைய இதுகள் வந்திருக்கலாம். பட் ஆரம்பத்தில் அவங்களோட இது விண்டோஸில் ஒர்க் பண்ணுறது லினக்ஸில் ஒர்க் பண்ணாது. சாதாரண பல பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் Java பொறுத்த வரைக்கும் இப்படி காணப்படையில. சரி, ஃபினிஷ். ஒரு சிஸ்டத்தில் Java install பண்ணியிருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ரன்ல போய் CMD, உதாரணம் உங்களுக்கு விருப்பம்னா நேரடியாக கமாண்ட் ப்ரோமாக ஓப்பன் பண்ணலாம். அதில் Java, ஓகே, Java install பண்ணியாச்சு. உங்களுக்கு கம்பைலர் ரெடியாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு Java C, அதாவது மெஷினுக்கு கம்பைலர் install பண்ணதை சொல்லல. அதுக்கு நாங்கள் கட்டாயம் மிஷினுக்கு install பண்ணியிருக்குன்னு சொல்கிறதுக்கு சிஸ்டம் வேரியபிளில் போய் நீங்கள் பார்த்த கொடுக்கணும். கண்டினியூ.
என்வாயர்மெண்ட் வேரியபிள் இங்கே ரெண்டு பகுதிகள் இருக்குது. ஒன்று யூசர் வேரியபிள், அடுத்தது சிஸ்டம் வேரியபிள். இங்கே சிஸ்டம் வேரியபிள் எல்லாம் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தோட சம்மந்தப்பட்டது. இதுலேயும் உங்களோட பாத்தை கொடுக்கலாம். ஆனால் நாங்கள் பெரும்பாலும் அதில் கொடுக்குற காரணம் சிறு பிழை ஏற்பட்டாலும் அதில் உங்களோட முழு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தையும் கிராஷ் பண்ணிடும், அதாவது சேதப்படுத்திடும். நியூ பாத், இதில் நான் கொடுக்க போகிறது கம்ப்யூட்டர், இதில் program files, Java, JDK, bin, இந்த பாத்தை தான் நான் கொடுக்க போகிறது. Control C copy. இது அவ்வளவு கொடுத்து முடித்த பிறகு செமிகோலன் கட்டாயம் தேவை. இது கொடுக்காட்டி உங்களோட மெஷின் இந்த பாத்தை ரீட் பண்ணாது. ஓகே ஓகே, இதில் java C என்று டைப் பண்ணால் அது அதே பிள்ளையை தான் காட்டும். காரணம் இந்த கமாண்ட் ப்ராம்ப்ட் உங்களோட பாத்தை ரீட் பண்ணல. அதுக்காக வேண்டி அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு புதுசாக java C type பண்ணால் அதில் வந்து சேரும்.